என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான், என் கண்கள் தேடிடும் காதல் நீதான், என் ஜீவன் பருகிடும் தாகம் நீதான், கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
எங்கடி இன்னும் நம்ம பிள்ளைங்களை காணோம்?
கிளம்பிட்டாலும் விடிஞ்சிரும் டி கௌசி.
நம்மளே சின்ன வயசுல கிளம்புறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும், இப்ப நேரம் ஆகாதா?
இதுதாண்டி அம்மா அப்பவே சொன்னாங்க, உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தை வரும்ல அப்ப தெரியும். நாங்க அப்ப தெரியல, இப்ப புரிஞ்சிருச்சு.
கனி கனி
காதுல விழுகுதா பாத்தியா?
கனிக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, இன்னும் வராள பத்தியா?
அதுதான் பாரேன், வராளா இவ. சின்ன வயசுல இருந்து ஒரே வாண்டு மட்டும்தான்.
இன்னமும் கிளம்பல பாரு.
கார்த்திகா, சுஜி எங்க இருக்கீங்க? வாங்க.
ரத்தினத்து தேரானாள், என் மனசுக்குள் சத்தமிடும் பூவானாள், என் பருவத்தை பயிர் செய்யும் நீரானாள், என் நெஞ்ச குளத்தில் பொன் கல்லை எறிந்தாள், அலையடங்கு முன் நெஞ்சத்தில் குதித்தாள், விழியால் நெஞ்சுடைத்து விட்டாள், ஸ்பரிசங்களால் பின் இணைத்து விட்டாள். பால் வண்ண நிலவெடுத்து பார்க்கடலில் பல முறை சலவை செய்து.
என்னம்மா கனி இவ்ளோ நேரம்? கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுமா, சாரி கட்டிட்டு வரதுனால லேட் ஆயிடுச்சுமா. ஆமா கௌசியம்மா, எங்க உங்க பொண்ணு காணோம்?
அவ எங்க கிளம்புனானா கூட தெரியல, அவ இன்னும் வரல. உங்க ரெண்டு பேரும் தூங்குறது மட்டும்தான் வேலை உங்களுக்கு.
நீங்க ரெண்டு பேரும் எப்படி ஒண்ணா இருக்கீங்களோ அவங்களும் இந்த மாதிரி தானமா இருப்பாங்க.
எங்க ஃப்ரெண்ட்ஷிப்ப தப்பு சொல்றியா நீ?
ஐயோ, இந்த உலகத்திலேயே உங்க ரெண்டு பேர்த்த மட்டும் பிரிக்க முடியாதேமா. அது இல்லாம சின்ன வயசுல இருந்து ஒன்னா இருந்திருக்கீங்க, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் பிரியல, இதுக்கு மேலேயமா பிரிய போறீங்க? ஏமா இந்த கிராமத்துல இருக்கோம், வெளியில எங்கேயாவது போலாமே. நீ வளர்ந்தது, கார்த்திகா வளர்ந்தது இந்த ஊர் தானே, அதனால இங்கேயே தான் இருக்கும். ஆமாமா, ஏமா உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போறது இல்ல? எல்லா குழந்தைங்களும் வளர்ந்து எல்லாம் தனித்தனியா போயிட்டாங்க, எங்க இருந்து பாக்குறது? எல்லாம் தனித்தனியா இருக்காங்க. இப்ப எங்க கால் பண்ணா கூட எடுக்கிறது கிடையாது. ரொம்ப மிஸ் பண்றீங்களோமா?
பின்ன என்னம்மா பண்றது, போன்ல மட்டும்தான் பேச முடியுது.
அது எப்படி கௌசியம்மா உங்க முடி மட்டும் நரைக்காமலே இருக்கு?
என்னம்மா நீ, எனக்கு 45 வயசு தானே ஆகுது.
45 வயசு ஆயிடுச்சு கௌசியம்மா. நீங்களும் உங்க பொண்ணு போகும்போது என்ன ட்வின்ஸான்னு கேக்குறாங்க.
என் பொண்ணு என்ன மாதிரிதான் இருப்பான்னு அவங்களுக்கு தெரியலம்மா, விடு. சின்ன வயசுல நாங்க பண்ண சேட்டையை விட நீங்க பண்ற சேட்டை தாம்மா ரொம்ப ஓவர். எங்கனால வளர்க்க முடியல.
என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க? சரிம்மா, எனக்கு ஆபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். ஆ சரிடா, போயிட்டு வா. எங்கம்மா தங்கச்சிங்க கிளம்பிடுவாங்களா இல்ல நான் கிளம்பிடட்டுமா? நீ கிளம்பி போனாலும் அவங்க கிளம்புறதுக்கு எப்படி லேட் தான் ஆக போகுது. காலேஜ்க்கு டைம் ஆயிடுச்சு, இன்னும் போகாம என்ன பண்றாங்க? நீ வேற, அவங்க கேங்கே கிளம்பி வரதுக்குள்ளாரே ரொம்ப லேட் ஆயிரும். எங்கள மாதிரி அவ்ளோ பெரிய கேங் உங்களுக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு தான் தெரியல. உங்கள மாதிரி தானே உங்க பொண்ணுங்களும் இருப்பாங்க, எப்படிமா மாறுவாங்க? சரி சரி, அவங்கள கூப்பிடுங்க. எந்திரிச்சாங்களா இல்லையானோ தெரியல, காம நேரமா கத்திட்டு இருக்க, வெளியிலே வர மாட்டேங்கிறாங்க.
ஏ சுஜி, கார்த்திகா எங்க இருக்கீங்க? அக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கா பாருங்க, வாங்க.
ஏமா இப்படி காலையிலே காது கிளியற மாதிரி கத்திட்டு இருக்கீங்க?
ஏன்னா காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சுடி. பொல்லாத காலேஜ், ஏம்மா இப்படி பண்றீங்க?
உங்க அக்கா எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கா உங்களுக்காக. அக்கா கிளம்பிட்டியாக்கா?
ஆ நான் கிளம்பிட்டேன்டா. சரி நான் போயிட்டு வரேன். இவ்ளோ சீக்கிரமாவாக்கா? டைம் என்ன இவ்ளோ சீக்கிரம் போற? மணி 8 ஆயிருச்சு, எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆயிருச்சு. ஓ மணி 8 ஆயிருச்சா? நான் கூட இப்பதான் மணி 6 நினைச்சேன். நீ ஏன் நினைக்க மாட்டே? நீ நினைப்படி நல்லா. நீ இதையும் நினைப்ப, இதுக்கு மேலேயும் நினைப்ப. சரி ஓகே, நான் போயிட்டு வரேன். ஆ போயிட்டு வாக்கா. 9 மணி காலேஜுக்கு 8 மணிக்கு எந்திரிச்சு கிளம்புங்க.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எந்திரிச்சிருப்பேன். அம்மா தான் கூப்பிட்டு எழுப்பி விட்டாங்க. கூப்பாடு போட்டு ஊருக்கே கேட்டுரும் போல. எங்க மாமா என்ன ஆகுறது? அம்மாக்கு ஒண்ணும் புரியல. 9 மணி காலேஜுக்கு 8:40க்கு கிளம்புனா கூட கிளம்பி போயிடலாம். நீ ஏன்டி போக மாட்ட? ஐயோ, நாங்க அப்ப பண்ண குறும்புத்தனத்துல இப்ப ஞாபகப்படுத்தி பார்க்கும் போது தாண்டி கஷ்டமா இருக்கு. நாங்கெல்லாம் டைமுக்கு கிளம்பி எங்க கேங்கோட காலேஜ் போவோண்டி. உங்க ரெண்டு பேத்துக்கும் டைமிங் கூட என்னன்னு தெரியல.
8:40க்கு கிளம்புனா கூட போயிடலாம் சித்தி. நாங்கெல்லாம் சீக்கிரம் கிளம்பிடுவோம். ஆமாம்மா நீங்க கிளம்பிடுவீங்க, ஏன் கிளம்ப மாட்டீங்க? சரிம்மா கௌசியம்மா நான் வரேன். ஆ பாத்து பத்திரமா போயிட்டு வாடா.
ஆமாமாக்கா, பாத்து பத்திரமா போயிட்டு வா.
வாய் இருக்கே வாய், சரியான வாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் யாரு, இவ யாரு, அப்புறம் கனியக்கா யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ன்றதுக்காக தான் இப்ப பேச வந்திருக்கேன். என்னோட பேரு சுஜி. நான் யாரோட பொண்ணுன்னு கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, தாராமாவோட பொண்ணு தான் நான். கனி யாருன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். கனி வந்து எனக்குன்னு ஏற்கனவே பார்ட் 1ல தாரா தத்தெடுத்த பொண்ணு தான் கனி. அந்த வில்லி டாக்டர் இருக்காங்களா, அவங்க பொண்ணு தான் கனி. சப்போஸ் பார்க்காதவங்களுக்கு தெரியாது, அதனால தான் நான் சொல்றேன். நானும் கனியும் தாராமாவோட பொண்ணு. நான் ரெண்டாவது பொண்ணு. நம்ம கார்த்திகா ஃபேஸ பார்த்தாலே தெரியும், எனக்குன்னு ஏற்கனவே அந்த குழந்தை தான் கார்த்திகா. அந்த கார்த்திகா தான் இந்த கார்த்திகா. இந்த கார்த்திகாவோட அம்மா கௌசி அம்மா. கார்த்திகான்னு சொல்லும் போதே தெரிஞ்சிருக்கும், ஏன்னா பேரையே உங்ககிட்ட கேட்டுதான் வச்சிருந்தேன். கார்த்திகா வந்து கௌசியோட பொண்ணு, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் புரியலன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நான் பதில் சொல்றேன்.
அம்மா வச்செல்லாம் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. இனிமே இதுக்குள்ள அவங்களும் வருவாங்க, பட் நாங்க தான் நிறைய வருவோம். அவங்களோட குழந்தைங்க தான் இதுக்கு மேல நிறைய வர போறாங்க. அதனால கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. அம்மாவை எடுத்துக்காதீங்க. அம்மாவை கொஞ்சம் ஓரம் தள்ளி வச்சிருங்க. எங்க பேரெல்லாம் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவங்க பேரு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். அவங்க பேரு தாரா, கௌசி.
சரி போதும்டி, போய் கிளம்புங்க போங்க.
அதுதான் பேசவே விட மாட்டாங்க, துரத்தி விட்டுருவாங்க. காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு, போங்க. 8:40க்கு கிளம்புனா கூட கிளம்பிடுவோமா?
சோம்பேறி மாதிரி இருக்காதீங்க, ரெண்டு பேரும் போய் கிளம்புங்க. சரிம்மா நான் போய் கிளம்புறேன். ரொம்ப பேசுவீங்க, கிளம்பி தொலைறேன் போங்க. என்ன வித்யா இவ்ளோ நேரம் பண்ற? என்ன நிலா நீ இப்படி பண்ற? நான் கொஞ்ச நேரம் தூங்கி இருப்பேன்ல நிலா. வாயிடி, உங்க அப்பா கிட்ட முதல்ல சொல்றேன், போய் சொல்லிக்கோ நிஷான் கிட்ட. மரியாதை குடுடி. பேருன்றது கூப்பிடுறதுக்கு தானம்மா. என்னம்மா அம்மா அப்பான்னு கூப்பிடுன்னு சொல்லி பேர் சொல்லி கூப்பிட்டா என்னம்மா? என்கிட்ட நீ நல்லா அடி வாங்க போற. ஆ வாங்க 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 போங்கம்மா நீங்க வேற. அம்மா கௌசி தாரா ஏதாவது அவங்க பொண்ணு கிட்ட சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்களா? இங்க என்ன நாங்க இமெயில் பாக்ஸ் நடத்திட்டு இருக்கோம். ஒரு காலேஜ்ல சேர்ந்தோம், உடனே அவங்க அம்மா இவ கிட்ட குடுக்கறது, இவ என்கிட்ட குடுக்கறது, நான் அவங்க கிட்ட குடுக்கறது, என்னம்மா நடந்துட்டு இருக்கீங்க? அங்க ஏதாவது சமைச்சா இங்க குடுக்கறது, இங்க ஏதாவது சமைச்சா அங்க குடுக்கறது. அதுல நடுவுல நாங்க வேலைக்காரி மாதிரி எங்க வித்யா, சின்ன வயசுல நாங்க போயிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் நீங்க தான் வளர்ந்துட்டீங்களே. நாங்க வளர்ந்ததுக்கும் நீங்க போறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எங்களுக்கு எங்க நேரம் இருக்கு போறதுக்கு? உங்களை பாத்துக்கணும், பிசினஸையும் பாத்துக்கணும், எங்க நேரம் இருக்கு? நல்லா அடிச்சு விடுங்கம்மா. ஆமாண்டி, உனக்கு நான் சொல்றது அடிச்சு விடுற மாதிரி தான் இருக்கும். வேற வேற ஊர்ல தள்ளி தள்ளி தான் இருக்கும். நாங்க கஷ்டப்பட்டு ஒரே காலேஜ் தேர்ந்தெடுத்தோம். எல்லாத்தையும் அங்க வர வைக்கிறதுக்கு எந்த கஷ்டமும் படல. இருந்தாலும் எல்லாரும் ஒண்ணா படிக்கிறோம்ல. எங்க சில பேரெல்லாம் கான்டென்ட்டே இல்ல. எல்லாம் தனித்தனியா போனவும் ஃபோன் நம்பர்லாம் மாறி மாறி எங்க போச்சுன்னே தெரியல. ஆனா எங்களை இமெயில் பாக்ஸா யூஸ் பண்ணாதீங்கம்மா நீங்க. அங்க இருந்து இங்க, இங்க இருந்து அங்க, அப்பப்பப்பா. ஆமாண்டி, போங்க, கிளம்புங்க. வாங்கப்பா, இப்பதான் உங்க பொண்ணை பார்க்கணும்னு தோணுச்சா?
என்னம்மா நீயே இப்பதானே எந்திரிச்ச?
நான் எந்திரிச்சேனா நேத்து தான் நீங்க உங்க காதல் ஸ்டோரின்னு ஒண்ணு சொன்னீங்களே, அது காதல் ஸ்டோரியாப்பா? வீட்ல பொண்ணை பார்த்துட்டு கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் கடைசி சமயத்துல உனக்கு ஓகேவா நீங்க அம்மா கிட்ட கேட்டிருக்கீங்க. பாவம் என் அம்மா, அதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கேட்கலப்பா. பொண்ணு யாருன்னே தெரியாம கல்யாணம் பண்ணலாமாப்பா? விடு, எங்க காதலை பத்தி உனக்கு என்ன தெரியும்? தயவு செஞ்சு காதல்னு சொல்லிடாதீங்கம்மா, கடுப்பானாலும் ஆயிருவேம்மா. வீட்ல பார்த்து வச்சு கல்யாணம் பண்ண பொண்ணு மாப்பிள்ளை தானே நீங்க. அதுவும் ஒருத்தருக்கு நீங்க தான் பொண்ணு நீங்க தான் மாப்பிள்ளைன்னு தெரியவே தெரியாது. இதுல எங்க இருந்துமா காதல் கல்யாணமாச்சு? ஆமாம்மா, நீ வாய் பேசாம போ. எப்பயும் அம்மா அப்பாவை கிண்டல் அடிச்சுட்டே இருக்குது. நான் காலேஜ் போகும்போது கிண்டல் அடிச்சுட்டு போனாதான் எனக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும்.
இருக்கும், ஏன் இருக்காது உனக்கு?
எங்க உங்க அண்ணனை காணோம் இன்னும்? உங்க அண்ணன் அந்த அமெரிக்காலயே பூசை போட்டிருக்க சொல்லுங்க. வந்து மருமகளெல்லாம் பாத்திர வேணாம்னு சொல்லுங்க. பாத்துட்டாதான் உங்க அண்ணனுக்கு பொக்குன்னு போயிரும்ல, அதனால பார்க்க வேணாம்னு சொல்லுங்க.
என்னடா பண்றது, அண்ணனுக்கு அங்க வேலை இருக்கு, என்ன பண்ண முடியும்?
சொல்லுங்க, அண்ணனுக்கு அங்க வேலை இருக்கு இங்க வேலை இருக்குன்னு. எனக்குன்னு ஒரு மாமா பையன் இருந்தான், அவனையும் நான் காட்டல கண்ணுல. ஏண்டா பார்க்கணும்னு அவ்வளவு ஆசையா? இல்ல, இந்த அமெரிக்கால எப்படி இருக்கான்னு பாக்கிறதுக்காக தான் கேக்குறேன். அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டானா நம்ம கிட்ட சொல்லாம நினைச்சேன். அப்பா மாதிரியே புள்ளையும் இருக்கானான்னு பாக்கிறதுக்காக தான். ஒரு மாமா பையன் என்ன நினைக்கணும், நமக்காக அங்க மாமா பொண்ணு காத்துட்டு இருப்பாளே பார்க்கணுமே நினைக்க வேணாம். என்ன மாமா பையனும், உங்க மாமா பையன் சரியே கிடையாதுப்பா.
அவன் இப்ப அமெரிக்கால இருந்து வந்துட்டான்டா.
யாருப்பா எங்க மாமாவா?
இல்லடா, உங்க மாமா பையன் தான், என் மருமகன்.
ஆமாமா, உலகத்திலேயே இல்லாத மருமக அவன் தான். அம்மா வீட்டுக்கு வரலையா அவன் எங்க?
இங்க காலேஜ் படிக்க வந்திருக்கானா, ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருக்கானா.
ஏன் சாருக்கு வீட்டுல எல்லாம் வந்து பார்க்கணும்னு தெரியலையோ?
உனக்கு தான் தெரியுமே அவனோட குணத்தை பத்தி. அவன் தான் நம்ம கிட்ட எல்லாம் ரொம்ப பேசினது கிடையாது.
வளர்ந்தது பிறந்தது எல்லாம் அங்கேயே தான் அமெரிக்கால. அப்புறம் எப்படி நம்ம கிட்ட பேசுவான்? என் மாமா மட்டும் இதுதான் குடும்பம், இதுதான் உங்க மாமா பொண்ணுன்னு சொல்லி வளர்த்துருந்தா இவ்வளவு தூரம் வந்திருக்குமா? சார் பார்க்கவும் மாட்டாரு, பேசவும் மாட்டார். 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அவனை. இப்ப அவன் எப்படி இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. ஏம்மா ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருக்கா? இங்க வந்து தங்கலாம்ல. உன் கூட மனுஷன் மாரடிக்க முடியுமாடி? நீங்கெல்லாம் மாடு தானே.
நீனும் திருந்தலடி. இல்லம்மா, அவனையும் பார்க்கணும்னு ஆசை இருக்குல்ல. என் மாமா பையன் அதுக்கு ஒருத்தான் என்னன்னு பார்க்கணும்லம்மா. என்னடி இப்பவே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆசை வந்துருச்சா? நீங்க வேற, அவனை யாராவது கல்யாணம் பண்ணிக்குவாங்களா? அவனே நம்ம கிட்ட பேசவே மாட்டேங்கிறான். இதுல அவனுக்கு ஒண்ணுதாம்மா. ஏமா நீங்க வேற? எனக்குன்னு மாமா பையன் இருக்கான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லி காட்டலான்னு பாக்குறேன். எங்க அந்த பையன் வர மாதிரியே தெரியலமா. இங்க வந்து ஹாஸ்டல்ல தான் தங்கிட்டு இருக்கான். எதுக்குமா வந்தான் அவன்? ஏன் நம்ம வீடெல்லாம் பார்த்தா அவனுக்கு வீடு மாதிரி தெரியலையா? மாளிகையில தான் இருப்பான் அவங்க அண்ணன் பையன். அப்படி இல்லடா, அவன் நம்ம கிட்ட பேசினது கிடையாதுல. சின்ன வயசுல பேசினது அவ்வளவுதானே. அதுக்கப்புறம் 10 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லல்ல. எப்படிமா இருக்கும் உங்க புருஷனோட அண்ணன் தான் பேசுறதே கிடையாது. வேலை வேலைன்னு ஓடிட்டு இருந்தா எங்க இருந்து அவன் பேசுவான் நம்ம கிட்ட எல்லாம்? எங்கடா இந்த வீட்டுக்கு வந்தோன் வையா, அவன் ஒரு மாதிரி தயக்கத்திலேயே இருப்பான் எதை கேட்கறதா இருந்தாலும். அதனால தான் ஹாஸ்டல்லயே இருக்கட்டும். ஹாஸ்டல்ல இருந்தா புள்ள நல்லா வளருவான்ல. இங்க வந்தா ஒரு மாதிரி தயக்கத்திலேயே இருப்பான் விடு. அதனால சார் ஹாஸ்டல்லையா? ஆமா, அவங்க அம்மா அப்பா இன்னும் ஒரு வருஷத்துல வந்துருவாங்க, பாக்கலாம். அப்புறம் அவனும் இங்கே வந்துருவான், நம்ம கூட எல்லாம் நல்லா பேச ஆரம்பிச்சிருவான். கிழிச்சு தள்ளிடுவாங்க. ஏதாவது சொல்லிருவேம்மா, பேசாதம்மா நீ. உனக்கு ஏன் அவன் மேல இவ்ளோ கோவம்? அம்மா எல்லாரும் சொல்றாங்க என் மாமா பையன் அப்படி, என் மாமா பையன் இப்படி, என் மாமா அப்படி அப்படின்ட்டு. எனக்கும் சொல்லணும்னு ஆசை இருக்காதா? எனக்கு தான் மாமா பையன் இருக்காங்கிறது மட்டும் தான் பேரு. அவன் எப்படி இருக்கான்னு கூட நான் இன்ன வரைக்கும் பார்த்தது கிடையாது. போட்டோ கூட பார்த்தது கிடையாது. சின்ன வயசுல பார்த்ததுமா, அதுவும் நான் விவரம் இல்லாத போது பார்த்தது. சரி நீ கிளம்பி போடி காலேஜுக்கு. அதானே துரத்தி விடுறதுலயே இருங்கம்மா.
நான் வந்து டிராப் பண்ணட்டுமாடா?
எப்போதும் போல உங்க பொண்ணு பஸ்ல தான் போவா, பஸ்ல தான் வருவா. நீங்க வந்து கூட்டிட்டு போக கூடாது. என்ன பொண்ணு போ, பஸ்ல போயிட்டு பஸ்ல தான் வரணுமா? அப்பா கொண்டு வந்து விடுவாரு. அப்பா கூட என்னென்னமா நான் பேசிட்டு போறது. நான் கிளம்புறேமா, பை பை. இப்படியே நின்னுட்டு இருந்தா நீங்க கூட்டிட்டு போனாலும் கூட்டிட்டு போயிருவீங்க. மாமா பையன் வந்தானா ஒரு டைமாவது பார்க்க வர சொல்லுங்கம்மா. அதுக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கலாமா? உடனே கற்பனை கோட்டை வளராதீங்க. என் அண்ணன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு நினைக்க கூடாதுப்பா.
நான் எங்கடா நினைக்கிறது, உங்க விருப்பம் தான்.
சரிப்பா, நான் போயிட்டு வரேன்.
ஆ கிளம்புடா.
ஹாய்ங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட பேரு வித்யா. நிஷாந்த் நிலா யாருன்னு தெரியும், அவங்களோட பொண்ணு தான் நான். அப்புறம் இவங்க ட்வின்ஸ் உங்களுக்கு தெரியும், நிஷாந்த் ஸ்ரீயும் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அவங்கள பத்தி தாங்க இவ்ளோ நேரம் நான் கழுவி ஊத்திட்டு இருந்தேன். ஏன்னா மாமா பையன் எனக்கு ஒருத்தன் இருக்கான், பார்க்க கூட வர மாட்டேங்கிறாங்க. நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க மக்களே, அவன் பார்க்க வரணுமா வரக்கூடாதா? யாருக்கா இருந்தாலும் மாமா பொண்ணுங்கும் போது அவளை போய் கரெக்ட் பண்ணணும்னு தோணுமா தோணாதா? அந்த பொண்ணு ஸ்பெஷல் தானே அந்த மாமா பையனுக்கு. ஆனா ஏன் மாமா பையனுக்கு நான் எப்படி இருப்பேன், என் பேர் என்னன்னு கூட தெரியுமா தெரியாதான்னு தெரியல. இப்படிப்பட்ட மாமா பையனை வச்சுட்டு நான் எப்படி அவனை லவ் பண்றது? இதுக்கு தாங்க எங்க மாமா ஸ்ரீ இங்கேயே இருந்திருக்கலாம், அமெரிக்கா அமெரிக்கானே இருக்காங்க. அப்ப என் ஆதிராத்த கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டிட்டு கிளம்புனாங்க. இன்னமும் வராங்க, ஒரு நாள் தங்குவாங்க, ஓடிடுவாங்கங்க. என் மாமா பையன் எப்படி இருக்கான்னு கூட எனக்கு தெரியாது. இதெல்லாம் நியாயமா? நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க. மாமா பையன் எதுக்கு இருக்கான்னு கூட தெரியலங்க. ஏன்டி அவனை புடிச்சு இப்படி திட்டிட்டு இருக்க? உங்க மருமகனை நீங்களே கொஞ்சிக்கோங்கம்மா, நான் வரேன்.
ஆமாங்க, ஒரு விஷயம் சொல்லதான் வந்தேன். இதுக்கு மேல வரப்போறவங்களோட அம்மா அப்பாவை என்னால காட்ட முடியாது. ஏன்னா காட்டுற அளவுக்கு இதுக்குள்ள கேரக்டர்ஸ் எதுவுமே இல்லைங்க. ஏன்னா அவங்களோட பொண்ணுங்க தான் இப்ப வளர்ந்துருக்காங்க. இருக்க கேரக்டர் வச்சு தான் இப்ப அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க கவலைப்படாதீங்க. என்னோட அம்மா அப்பா இருக்காங்க, கௌசியோட அம்மா அப்பா இருக்காங்க, தாராவோட அம்மா அப்பா இருக்காங்க. இவங்கள மட்டும் தான் என்னால வைக்க முடிஞ்சிச்சு. இவங்க மட்டும் வந்துட்டே இருப்பாங்க. பாருங்க, யாரும் என் மேல கோவப்பட்டுறாதீங்க. அப்பப்போ வேணாலும் அவங்களோட பிளாஷ்பேக்ஸ் மாதிரி கொண்டு போலாம். அம்மா அப்பாவை கொஞ்சம் தள்ளி வச்சிருங்க. இனிமே நாங்க எல்லாரும் இங்க வருவோம். அவங்களோட பசங்க எப்படி வளர்ந்தாங்க, அவங்களோட பசங்க எப்படி காதலிக்க போறாங்க, அது காதலிச்சு கல்யாணமா அரேஞ்ச் மேரேஜான்னு எல்லாமே பார்க்கலாங்க. இதுக்கு மேல கேரக்டர் எதுவும் இல்லை, அதனால தான் அவங்க அம்மா அப்பாவால காட்ட முடியல, மன்னிச்சிருங்க. இப்ப நம்ம கதைக்குள்ள போலாம். ஓ, நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணலான்னு தான் இருக்கியா? இல்லம்மா, ஓடி போய் கல்யாணம் பண்ணலான்னு இருக்கேன். நான் வரேம்மா. அடி நான் எப்போ?
ஏன்னா அந்த பொண்ணு இன்னும் காணும் நேரம் வந்திருக்கணுமே. என்ன நானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன் மக்களே. என்னோட பேர் விக்ரம்ங்க. இப்ப நான் பண்ண போற வேலை எனக்கு ரொம்ப பெரிய வேலைங்க. அது எனக்கு ஒரு பொண்ணு பிடிக்குங்க. பேசுறதுக்கு தாங்க கொஞ்சம் தயக்கம். என்னோட பேர் விக்ரம். என்னோட லவ் ஸ்டோரி இங்க இருந்து தாங்க ஆரம்பிக்க போகுது. வாங்க, யார் அந்த பொண்ணுன்னு பாப்போம்.
ஐயோ, என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. 9 மணி பஸ் போயிருக்குமோ? 9:05 ஆயிடுச்சே. ஹாய், 9 மணி பஸ் போயிருச்சா?
இல்லைங்க, என்ன போகலைங்க.
என்ன போகலையா? 9:05 ஆயிடுச்சே.
இல்ல இல்ல, என்ன போகல. இது வேற யாரும் இல்லைங்க, நான் காதலிக்கிற பொண்ணு தான் இது. இந்த வாரத்துக்கு முன்னாடியே இந்த பொண்ணு பார்த்துட்டேன். ஆனா சொல்றதுக்கு தைரியம் தாங்க இல்ல. என்ன சொல்லுவாங்கல்ல, கண்டவுடன் காதல் வந்தா உண்மை இல்லைன்னு. வேற ஒண்ணும் இல்லைங்க, இவங்க பார்த்த உடனே எனக்கு காதல் வந்துருச்சு. ஆனா இவங்க கிட்ட போய் சொன்னா என்ன சொல்லுவாங்க? என்னங்க இது பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு நிக்க விட மாட்டீங்களான்னு கேட்பாங்க. இதெல்லாம் தேவையாங்க எனக்கு? 2 வாரமா இங்கே தாங்க சுத்திட்டு இருக்கேன். ஆனா சொல்லதாங்க முடியல என்னால. நானும் தேடுறேன் இவங்க என்ன பண்றாங்க, எந்த காலேஜ் படிக்கிறாங்கன்னு. ஆனா முடியலங்க என்னால. தேடி கண்டுபிடிச்சிடலாம், தைரியம் இருக்கு. நீங்களா இருக்கீங்களா, கண்டுபிடிச்சிடலாம்.
ஹலோ, என்னாச்சு?
இல்ல என்ன போகல, இன்னைக்கு பஞ்சர்ன்னாங்க, அதான்.
ஓ அப்படியா, ஓகேங்க. சொன்னதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ங்க.
ஆ தேங்க்ஸ்லாம் வேணாங்க.
கண்களை மூடிவிட்டு ஒளிந்தவளும் நீதான்.
ஒளிந்தவளை அருகில் வந்து அணைத்ததும் நீதான்.
என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே காக்க வைத்தாய் நீதான். என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான், கனவினிலே கனவினிலே.
பஸ் வருது பாருங்க.
ஆ தெரியுதுங்க.
இந்த செடிக்கு உனக்கு தேவையாடா? முடி நின்ன மாதிரி இருக்கணும். இந்த பஸ்லயே ஏறி காலேஜ் போயிருவோம். இந்த பொண்ணு நம்ம இறங்குற வரைக்கும் கரெக்டா தான் ஃபாலோ பண்றோம். அதுக்கப்புறம் எங்க போகிறாங்கன்னு தான் தெரியல. இப்படின்றதுக்குள்ள மின்னல் மாதிரி காண போயிடுறாங்க. எப்படி நான் அட்ரஸ் கண்டுபிடிக்கிறது? எப்படி இந்த பொண்ணுக்கு நான் ப்ரப்போஸ் பண்றது? நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரே விஷயம், இந்த பஸ்ல இந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து ஏறுறாங்க, அங்க இறங்குறாங்க. டைமிங் காலையில 9 மணி, ஈவினிங் 5 o'clock. அவ்வளவுதான் எனக்கு தெரியும். நீ ஏன் அவங்க போகும்போதெல்லாம் கூட தான் போற, சட்டுன்னு மறைஞ்சிடுறாங்க. எங்கதான் மறையறாங்கன்னு தெரியல. ஒருவேளை மேஜிக் பவர் ஏதாவது இருக்குமோ? அப்படியெல்லாம் இருந்திருக்காது.
எங்க மேடம் இவ்ளோ நேரம் ஆகுதா உங்களுக்கு வரதுக்கு? இந்த கூட்டத்துல இன்னும் நிறைய பேர் வரல, அதுக்குள்ள நீ என்ன சொல்றியா? ஆமா ஜோ, என் அத்தை பையன் வந்திருக்கானா தெரியுமா? ஏண்டி, உன் அத்தை பையன் வந்தது எனக்கு எப்படி தெரியும்? கேட்க மட்டும் தெரியணும் உன் அத்தை பையன் எப்படி இருப்பான்னு. நீ போய் பாத்துக்கோ என் அத்தை பையனை. முதல்ல நீ பாருமா, அப்புறம் நான் பாக்குறேன்.
எங்களை நாங்களே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறோங்க. என்னோட பேர் சஞ்சனா.
என்னோட பேர் டீனாங்க. ஆமாமா, டீ வச்சு குடிச்சிட போறீங்க. ஏன் இப்படி பண்ற? வாய மூடுடி. என்னோட பேர் ஜோன். இப்பதான் வித்யா சொல்லிருப்பா. சங்கீதாவுக்கும் சிவாவுக்கும் பிறந்த ஒரே பொண்ணு நான் தாங்க. அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தான் நான். என்னோட பேர் தான் ஜோ.
என்னோட பேர் வர்ஷினிங்க. இதுங்க எல்லாம் சேர்ந்து என்னோட பேரை ஷார்ட் ஆக்கி வருஷம் வருஷம்னு கூப்பிடுங்க.
நீங்க ரொம்ப பெரிய பேரை ஷார்ட்டா தானே கூப்பிட முடியும். உங்களோட பேர் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கும் ஒரு முறை பையன் இருக்காங்க. நாங்க எல்லாம் ஒரே காலேஜ் தான். பட் அவன் வேற டிபார்ட்மெண்ட், நான் வேற டிபார்ட்மெண்ட்ங்க. உங்களுக்கே தெரியும் நினைக்கிறேன், சங்கீதா அம்மாவுக்கு சூர்யாங்கிற ஒரு அண்ணன் இருந்தாங்க. அவங்களோட பையன் தான் சஞ்சு. அதுதான் என் மாமாங்க. ஆனா நாங்க காலேஜ்ல எல்லாம் பேசவே மாட்டோம். அவன் யாரோ நான் யாரோ. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சஞ்சுவும் நானும் ஒரே ஃபேமிலி தான். ஆனா நான் அவனை பாத்துக்க மாட்டேன், அவன் என்ன பாத்துக்க மாட்டான். நாங்க பேசிக்கவே மாட்டோம்னு வச்சுக்கோங்களேன். காலேஜ்ல பேச மாட்டோம், வீட்ல போய் பேசிக்குவோம். ஏன்னா அவனுக்கு காலேஜ்ல மாமான்னு கூப்பிட்டா சுத்தமா பிடிக்காதுங்க. அதனாலயே என்கிட்ட பேச மாட்டாங்க.
இங்க என்னடி பண்ற? இன்னும் காலேஜ் போலையா?
மாமா, கேட்டோட உங்களோட உறவு என் உறவு முடிஞ்சிருச்சு. நான் என்ன வேணாலும் பண்ணுவேன், நீங்க கேட்காதீங்க.
சொல்லுவடி சொல்லுவேன். நான் வேற யாரும் இல்லைங்க, சூர்யாவும் நந்தினியோட பையன் தான் நான். இவளோட மாமாங்க நான். ஏன்னா இவளோட அம்மாவோட அண்ணன் தான் என் அப்பா. ரெண்டு பேரும் ஒரே வீட்டுல தான் இருக்கோங்க. ஆனா காலேஜ் வந்துட்டா நாங்க யாரோ அவ யாரோ. ஏன்னா மாமா மாமான்னு கூப்பிட்டு என் உயிரை வாங்குவோம். அது எனக்கு சுத்தமா பிடிக்காதுங்க. அவ யாரோ நான் யாரோங்க. பாய்டி.
போடா போ.
போடி போ. ஆனா மேடமுக்கு வீட்டுல இருக்கும்போது மாமாங்கிற வார்த்தை வராது.
ஏ பேசாம போயிடறா.
நான் போறேன்டி பாய். எந்த பிரச்சனையா இருந்தாலும் என் கிளாஸுக்கோ எதுக்கோ வரக்கூடாது, ஓகேவா? வீட்டுல போய் உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிக்கோ.
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம். நீ எல்லாம் எதுக்கு மாமான்னு இருக்க? நான் பாத்துக்கிறேன், நான் கிளம்புடா.
சரிடி பாய்.
சரிடா, பாத்து பத்திரமா போயிட்டு வா. இவன் தாங்க இப்ப வந்துட்டு போனால அவன் தாங்க என் மாமா பையன். நீங்க எல்லாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. பிரச்சனைன்னு சொன்னா என்கிட்ட வரமாட்டான்னு சொன்னால அதெல்லாம் தப்பாவே நினைச்சுக்காதீங்க. ஏன்னா எனக்கு ஒரு பிரச்சனைனா அவன் தாங்க முதல்ல வந்து நிப்பான். நான் போய் அவன்கிட்ட சொல்ல கூட தேவையில்லைங்க, வந்து நிப்பான். ரொம்ப நல்லவன் தான், ஆனா வாய் தாங்க ரொம்ப ஜாஸ்தி. சரிங்க, அடுத்த டாபிக் போயிடலாங்க. இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா உங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். ஹாய் மாது.
மாதவன் கூப்பிடுறி.
ஏன்டா இது நல்லா தானடா இருக்கு.
நான் அடிச்சாலும் அடிச்சிருவேன். என் பேர் ஃபுல்லா மாதவன் சொல்லு.
மாதுங்கிறதுக்கு என்ன, அது நல்லா தான் இருக்கு. நான் அப்படிதான்ப்பா கூப்பிடுவேன்.
இந்த கேங்லயே ஜோ தாங்க பெரிய முட்டாள்.
இல்ல இல்லங்க, இவன் தான் ஒரு பைத்தியக்காரன்.
என் பேரே ஒழுங்கா கூப்பிட மாட்டேன், இவன் என்ன பைத்தியம்னு சொல்றாங்க.
வேற ஒண்ணும் இல்லைங்க, இவனுக்கு எந்த ஃப்ரெண்டும் கிடைக்கலன்னு எங்க கேங்குள்ள சேர்ந்திருக்கான்.
என்னங்க பண்றது? இவங்களை பார்த்த உடனே இவங்க கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகி பழகணும்னு ஆசை வந்துருச்சு. அதுக்கு மேல என்ன வேணும் நமக்கு? பொண்ணா இருந்தேன்னு பையனா இருந்தேன்னு ஃப்ரெண்ட்ஷிப்ங்கிற ஒரு வார்த்தை போதாதா?
சரிடா, ஏன் இவ்ளோ லேட்டு?
எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஷாய் தாண்டி.
சொல்லுங்கடா, உன்னை யாரு அவ்ளோ சீக்கிரம் கிளம்பி வர சொன்னது? வீடு பக்கத்துல இருக்குன்னு எனக்கு முன்னாடியே கிளம்பிடுறேன், நான் என்னடி பண்றது? அதுதானே மாதவன், நீ தானே லேட்டா வந்திருக்கணும்.
உங்களுக்கெல்லாம் ஃப்ரெண்ட் கிடையாது. எப்படி எனக்கு அந்த புத்தி இருக்கும்?
ஆமாமா, இருக்காது இவனுக்கெல்லாம்.
என்ன கேங்ல இன்னும் ரெண்டு ஆள் குறையுது?
உனக்கு தெரியாதடா அந்த ரெண்டு பேத்த பத்தி?
டைமிங் கீப்பிங்னா என்னன்னே தெரியாத ரெண்டும் அந்த லூசு தான். வரும்போது சாரி சார் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, வரும்போது டயர் பஞ்சர் ஆயிடுச்சு சார் அப்படின்னு வேண்டியது. எங்களை விட யாரும் இல்ல, என்னென்னலாம் அடிச்சு விடுவாங்க. நாங்க யார சொல்றோம் நீங்க பாக்குறீங்க தானே, அது வேற யாரும் இல்லைங்க, கார்த்திகா சுஜி தாங்க. லேட்டா தாங்க வருவாங்க. ஆனா சார் கிட்ட சொல்ற பொய்யெல்லாம் உண்மை மாதிரியே சொல்லுவாங்கங்க. ஏன்னா அவங்க அப்பாங்க டாக்டர் ஆச்சே, அதனால இப்படிதாங்க. அப்பா மட்டும் டாக்டரா இருந்தா பரவாயில்ல, அம்மாக்களும் டாக்டர் தான். உங்களுக்கே தெரியும், எனக்குன்னு ஏற்கனவே பார்ட் 1ல பாத்திருப்பீங்க. அம்மா அப்பா பண்ற அட்டகாசை விட இவங்க ரொம்ப பண்றாங்கங்க. இதுதாங்க எங்களோட கேங். இதுல ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க தான் கார்த்திகா சுஜி. அவங்க ரொம்ப பிஸிங்க, அவங்க வர மாட்டாங்கங்க. லேட்டா வரதுக்கு காரணம் சொல்லுவாங்க. நீங்க மட்டும் பாருங்க எப்படி நம்ப வைக்கிறாங்கன்னு. கன்ஃபியூஷன் ஆகாதீங்க, நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான். இது மட்டும் தாங்க எங்களோட கேங், வேற யாருமே எங்க கேங் இல்லைங்க. என்ன இந்த ரெண்டு மட்டும் இன்னும் வரலங்க. கேங்கோட ரெண்டு போட்டோ எடுக்கலாம்னு பார்த்தா கூட அது ரெண்டு லேட்டா தாங்க வரும். சரி விடுங்க, காலேஜ்குள்ள போயிட்டு உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறேன்.
ஸ்டூடெண்ட்ஸ் மனமோ நந்தவனமே, ரோஜா இருக்கும் முள்ளும் இருக்கும், நட்புக்கு ராகிங் கூட பாதை வகுக்கும். நண்பன் ஒருவன் வந்த பிறகு விண்ணை தொடலாம் உந்தன் சிறகு, வானுக்கும் எல்லை.
ஹாய், என்ன ரெண்டு பேரும் தனித்தனி பைக்ல வந்திருக்கீங்க?
நீ தானடி உன்னை பிக்கப் பண்ணணும்னு என்கிட்ட கால் பண்ண.
நீ தான் வரலையேன்னு சொன்னியே.
அப்ப என்கிட்டயும் சொன்ன.
அவன் வரலன்னு சொன்னோனே உன்கிட்ட சொன்னேன்டா.
மரியாதையா வந்து என் பைக்ல ஏறி உட்காந்துரு. டே அரவிந்த், அவ என் பைக்ல தான் வருவா. டே நவீன், அவ எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் பண்ணா, நான் தான் கூட்டிட்டு போகணும். அதுவும் மரியாதையா வந்து வண்டியில ஏறிடுறி.
தெரியாம ரெண்டு பேத்துக்கும் கால் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்டா. என் அப்பா கூடயே வந்துக்கிறேன்டா, கிளம்புங்கடா.
இது நல்லா இருக்கே. அங்க இருந்து கஷ்டப்பட்டு நாங்க பைக் எடுத்துட்டு வருவோமா, நீ உன் அப்பா கூட வருவியா? ஒண்ணு என் பைக்ல ஏறணும், இல்லைன்னா அவன் பைக்ல ஏறணும்.
தெரியாம பசங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டேன்டா. நல்ல வேளை உங்க ரெண்டு பேத்துக்கு கால் பண்ணல, அவனுங்களுக்கெல்லாம் கால் பண்ண அவனுங்களும் வந்து நின்றுப்பாங்க.
பின்ன என்ன எங்க ஃப்ரெண்டை நடந்து வர வைக்கமாமா?
அப்புறம் என்ன வரலன்னு சொல்றீங்க?
வரலன்னு உன்கிட்ட சொல்லிடுறேன்டி. அப்புறம் எங்க ஃப்ரெண்டு கூப்பிட்டுருக்கா, வராம இருந்தா எப்படி? அதனால தான் வந்துட்டேன்.
அதெல்லாம் ஓகே தான்டா. நம்ம விக்ரம் இப்பெல்லாம் பைக்ல வரது இல்லையே, பஸ்லயே வர பஸ்லயே போறான். இதுக்கு என்ன காரணம்?
எங்க கிட்டயுமே அந்த காரணத்தை சொல்ல மாட்டேங்கிறா மது.
அப்போ ஏதோ சம்திங் இருக்கு அரவிந்த். அரவிந்த் நம்ம கண்டுபிடிக்கணும் அரவிந்த்.
ஆமாம், அவன் என்னமத்தையும் மறைக்கிறான். அவன் பைக்கை விட்டுட்டு அவ்வளவு சீக்கிரம் போக மாட்டான் பஸ்ல. இப்ப பஸ்லயே வரான் சார், பஸ்லயே வராரு, பஸ்லயே போறாரு விக்ரம். அதுல கரெக்ட் டைமுக்கு 5 மணி ஆனா பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறான். எதுக்குண்டா தெரியல.
விடு நவீன், நம்ம கண்டுபிடிச்சிடலாம். டேய் எங்கடா கவின் சஞ்சோல காணோம்? நம்ம குரூப்ல 4 பேர் குறையறாங்களே, எங்க போயிட்டாங்க?
அவங்க எல்லாம் உனக்காக தாண்டி அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ வந்தீன்னா போயிடலாம். நம்ம விக்ரம் என்ன நடந்தாலும் காலேஜ் டைம் கரெக்டா அங்க இருப்பான். நீ வா கிளம்பலாம்.
சரி ஓகேடா போலாம். எந்த பைக்ல ஏறுறது?
அத நீ தான் போக முடியும்.
உன் பைக்ல ஏறுனா அவன் கோச்சுக்குவான், அவன் பைக்ல ஏறுனா நீ கோச்சுக்குவ. நான் என்னடா பண்றது? இதுக்கு தான் சொல்லுவாங்க போல, இத்தனை ஃப்ரெண்ட வச்சுக்கவே கூடாதுன்னு.
சரி சரி, ஏதோ ஒரு பைக்ல ஏறு போலாம்.
சரி ஓகே, இன்னைக்கு உன் கூட, நாளைக்கு அவன் கூட.
சரிம்மா ஏறு,
என்ன கழிச்சு அப்பா கூட வந்துடுறேன்ப்பா, உங்க கூட எல்லாம் வேணாப்பா.
பாக்கலாம் பாக்கலாம் ஏறு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட பேர் மது.
என்னோட பேர் அரவிந்துங்க. என்னோட பேர் நவீன். எங்க கேங்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்கங்க.
அவங்களெல்லாம் காலேஜ்ல போய் பாத்துக்கலாம். சரி வாங்க, கதைக்குள்ள போலாம்.
ஹாய்மா.
என்ன பூபதி சார், கிளம்பிட்டீங்களா?
நான் கிளம்பிட்டேம்மா.
எங்க உன் பிரியா?
எங்கன்னே தெரியலம்மா, கிளம்பிட்டு இருக்கேன்னு சொன்னான். எப்படியும் வந்துருவான்னு நினைக்கிறேன்.
காலேஜுக்கு டைம் ஆகலையா?
ப்ரொஃபஸரே லேட்டா போறதுல இங்கதாம்மா நடக்கும். எல்லாத்தையும் பத்திரமா பாத்துக்கோங்கம்மா.
நான் அடிச்சு வேண்டாம். உன்னே சின்ன வயசுல இருந்து நான் தான் பாத்துட்டு இருக்கேன். இப்ப இருக்கவங்கள தான் பாத்துக்கணுமா?
அந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு என்ன வேணுமோ நீங்க தாம்மா பாத்து கரெக்டா செய்யணும். எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்க, நான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன்.
சரிப்பா. உங்க அம்மா அப்பா இறந்து போனதுக்கு அப்புறமே உன்னை நான் தான் வளர்த்தேன், நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? இதுல உன் பிரியா வேறடா. ரெண்டு பேர்ட்டையும் பத்திரமா பாத்துப்பேன். அம்மா அப்பா இல்லாம இப்பதான் என்னடா?
எங்களை பாத்துக்கிற உங்களை தானம்மா அம்மான்னு கூப்பிட முடியும். பிரியா முன்னாடியெல்லாம் அவ அம்மா அப்பா விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லாதீங்கம்மா, விட்டுருங்க.
யாரு கூட க்ளோஸா இருக்கோ இல்லையோ தெரியும், உன் கூட தானே நல்லா பேசுறாவ.
சின்ன வயசுல இருந்து அவ என் கூட தான் வளர்ந்துருக்கா. அப்ப என் கூட தானம்மா பேசுவா. சரி, எங்களுக்கு காலேஜ் டைம் ஆயிடுச்சு, நாங்க கிளம்புறோமா.
உன்னதான் அம்மா அப்பா எல்லாமாவே நினைக்கிறா. அவளை பத்திரமா பாத்துக்கோ. அவளை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டா மட்டும் பதிலே வராது.
நான் அப்படியெல்லாம் பேசாதீங்க, அமைதியா இருங்கம்மா. அவ முன்னாடி அப்படியெல்லாம் கேட்காதீங்கம்மா.
இதையே சொல்லி என் வாயை அடிக்கிறா. அவகிட்ட கேட்டா வச்சு அவ பதில் சொல்லுவா, அதுவும் கிடையாது.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்மா, நீங்க அமைதியா இருங்கம்மா. அவ எல்லாமாவா நான் இருந்து பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். அமைதியா இருங்கம்மா.
சரிப்பா, பாத்து பத்திரமா காலேஜ் போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா. பிரியா, பிரியா.
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா? பறி போனது போனது நெஞ்சம், இது வாலிப சோதனையா? பனி ரோஜா தோட்டந்தான் ஒரு சேலை கட்டியதா?
அட உங்கள் கண்ணின்று என் மேலே ஒட்டியதா?
நீ கனவா கற்பனையா?
அட இன்னும் தெரியலையா?
முதல் பார்வையிலே என்னை நீ கொள்ளையடித்தாயே, என் உள்ளம் முழுவதிலும் புது வெள்ளை அடித்தாயே. நீ மலரில் பிறந்தவளா, இல்லை நிலவில் வளர்ந்தவளா? அந்த காமன் வீட்டுக்கு ஒரு ஜன்னல் திறந்தவளா?
அட இன்னும் தெரியலையா? நான் உந்தன் துணை இல்லையா?
பூபதி போலாமா?
போலாம் பிரியா. என்னைக்கும் மாதிரி என் பிரியா தேவதை மாதிரி இருக்கா.
நான் இங்க வந்து சேர்ந்ததுல இருந்து நீ அந்த வார்த்தையை தானே சொல்லிட்டு இருக்க, வேற வார்த்தையே கிடைக்கலையா?
ஆமா பிரியா, தேவதை மாதிரி இருந்தா தேவதை மாதிரி இருக்கான்னு தான் சொல்ல முடியும்.
அதுக்கு நான் வந்ததுல இருந்து தேவதை தேவதைனே சொல்லு.
எல்லா வேலையும் மேடம் இழுத்து போட்டு செஞ்சுட்டீங்களா?
நம்ம ஆசிரமம் நம்ம தானே செய்யணும்.
அதுக்குன்னு இருக்கிற வேலையில நீ தான் செய்யணுமா?
டேய், நான் தான் பார்க்கணும், இதுல என்ன இருக்கு விடு.
காலேஜ்லயும் நின்னுட்டு இங்க வந்து ஏண்டி இவ்ளோ கஷ்டப்படுற?
எனக்கு உதவி செய்தா என் பூபதி இருக்கானே, வேற என்ன வேணும் எனக்கு? இதுக்கு மேல வேற என்னடா வேணும் எனக்கு? என் பூபதி தான் என் கூடயே இருப்பானே. இன்னைக்கு இந்த கஷ்டம்லாம் எதுவும் இல்ல பூபதி. கஷ்டத்துல இருக்கும் போதே என் பூபதி என் கூட இருந்த போது, சந்தோஷத்துல இருக்கும் போது இருக்க மாட்டானா? அதனால இந்த பிரியா கவலை எல்லாம் பட மாட்டான்.
எப்போதும் இந்த பிரியா பின்னாடி நான் நிப்பேன்.
எப்படா இந்த தேவதை பின்னாடியா?
ஆமாண்டி, வாழை போலாமா?
ஆ போலாம்டா.
என் காதல் வந்து உன்கிட்ட சொல்ல முடியல பாத்தியா பிரியா. ஏதோ மனசுக்குள்ள பயம் பிரியா. ஏன்னா சின்ன வயசுல இருந்து என்ன நம்பிதான் நீ இருக்க. என்ன மட்டுமே நீ நம்பவியே தவிர வேற யாரையும் நம்ப மாட்ட. எங்கடா உன்கிட்ட அட்வான்டேஜ் எடுத்து நான் காதலை சொல்லி நீ அதை தப்பா நினைச்சுக்குவியோன்னு பயமா இருக்கு பிரியா. அது ரொம்ப தப்பு தானே பிரியா. ஏன்னா நான் உன்னை காதலிக்கிறேன். இதை நான் உன்கிட்ட சொன்னா அட்வான்டேஜ் எடுத்துக்கிறேன்னு தானே நீ நினைப்ப. உனக்குள்ள காதல் இல்லைன்னு எனக்கு தெரியும். இப்படியே சந்தோஷமா எப்போதும் இருந்தா அது போதும் பிரியா எனக்கு.
சாரி பூபதி, என் காதலை என்னால சொல்ல முடியல. இப்படிப்பட்ட குறைய வச்சுட்டு என் காதலை உன்கிட்ட சொல்லணும்னு என்னால முடியல பூபதி. இந்த குறையால தான் என் அம்மா அப்பாவே இங்க வந்து விட்டுட்டு போனாங்க. அப்ப எனக்கு ஆதரவா இருந்தது நீ மட்டும்தான். எங்கடா என் காதலை சொல்லிட்டு ஏதாவது ஒரு இடத்துல நீ என்ன தப்பா பேசிடுவியோன்னு பயமா இருக்கு பூபதி. நீ தப்பா பேசினா கூட எனக்கு ஒன்றும் இல்லை பூபதி. ஆனா நீ என்னை விட்டுட்டு போயிருவியோன்னு தோணுது பூபதி. அதனாலேயே என் காதலை சொல்ல தயக்கமா இருக்கு பூபதி. ஏன்னா இந்த விஷயத்தை வச்சு நீ என்னை காயப்படுத்திடுவியோன்னு தோணுது பூபதி. அதனாலேயே என் காதலை உன்கிட்ட சொல்லாம இருக்கேன் பூபதி.
போலாமா?
ஆ, போலாம் பூபதி.
சொக்குப்பொடி கொண்ட சுடர் விழியா, திக்கி திக்கி வந்த சிறுமொழியா, எது எது என்னை இழுத்தது நீ சொல்லடி. 8 மில்லிமீட்டர் புன்னகையா, முத்துப்பற்கள் சிந்தும் முதல் ஒளியா, எது எது என்னை இழுத்தது நீ சொல்லடி. முகத்தில் இருந்த பிள்ளை குறும்பா, மூடி கிடந்த ஜோடி திமிரா, என்ன சொல்ல எப்படி சொல்ல, எதுகமோன கைவசம் இல்ல.
ஹாய்
உன்னை எண்ணிக்கொண்டு உள்ளே பற்றி கொண்டு உள்ளம் நோகுதடி, என் உச்சி வெகுதடி. நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா, என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் மோகினியா. ஜெய் ஜெய் உனக்கு ஜெய் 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 ஜெய்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறோம்.
வேற ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கான எபிசோட் வந்து வெறும் இன்ட்ரோக்காக மட்டும்தான் நான் எடுத்தேன். இது எபிசோடா நினைச்சுக்காதீங்க, இது ஒரு இன்ட்ரோ தான்.
ஏன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் புரியணும்ல, அதனால மட்டும்தாங்க. அடுத்த எபிசோட்ல இருந்தா கதையே ஆரம்பிக்க போகுது.
ஸோ அடுத்த எபிசோட்ல இருந்து கதையை பார்க்க எல்லாரும் வந்துருங்க.
ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அப்படி புரியலன்னா கமெண்ட்ல கேளுங்க, கண்டிப்பா நான் ரீப்ளே பண்றேன். இல்லைன்னா கண்டிப்பா நான் புரிய வைப்பேங்க.
உங்களுக்கு புரிஞ்சிச்சா புரியலையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.
ஏன்னா அப்பதான் கொஞ்சம் உங்களுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியும்.
கதை இன்னைக்கான எபிசோட்ல இருந்து ஆரம்பிக்கலங்க, அடுத்த எபிசோட்ல இருந்து ஆரம்பிக்க போகுது. நான் இன்ட்ரோ கொடுக்கணும் தான் எல்லாத்தையும் வச்சு கொடுத்துருக்கேன். இன்னும் இதுல 4 பேர் இருக்காங்க, அது அடுத்த எபிசோட்ல இருந்து பார்க்கலாங்க.
சரி மக்களே, பை பை.
எல்லாத்துக்கும் குட் நைட் மக்களே, பாய்.